அது எனக்கு தெரியாதுங்க. நான் எனக்கு எப்போவுமே பேசுவார், எல்லா படங்களும் பேசியிருக்காரு. பரியேறும் பெருமாள் பேசியிருக்காரு, கர்ணன் பேசியிருக்காரு. எப்போல்லாம் சந்திக்கிறோமோ அப்போ பேசிடுவார். நம்ம எங்கேயாவது எதேச்சியாக சந்திச்சோன்னா அப்போ பேசிடுவார்.
சார், இப்போ வரக்கூடிய படங்கள்ல வந்து பழைய பாடல்கள் யூஸ் பண்றது ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. அதே மாதிரி வாழை படத்துலயும் தேவாவோட மியூசிக் பயன்படுத்துறீங்க. சமீபமா அந்த காப்பிரைட்ஸ் இஷ்யூலாம் வந்துட்டு இருக்கு. அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
இல்லை, அவங்கவுங்களுக்கான ரைட்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம்னா அந்த ரைட்ஸை கொடுத்து அது யார்கிட்ட ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு பக்காவாக பிளான். ஏன்னா அவங்க அந்த இப்போ பாட்டு சும்மா யூஸ் பண்ணல. அந்த பாட்டு நான் அந்த பாட்டு தான் நான் டான்ஸ் ஆடினேன் ஊரில். எனக்கு அந்த பாட்டு என் லைஃப்பில் கனெக்ட் ஆகிருக்கு. நமக்கு கேட்கும்போது சாங் வெறும் சாங்காக தெரியுது. ஆனால் அந்த பழைய சாங்ஸ்க்குள்ளே நம்மளோட வாழ்க்கை பிணைஞ்சிருக்கு ரொம்ப. நம்ம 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 ஒரு நாளை மாற்றின பாடல்களும் நிறைய நிறைய இருக்குது. அப்போ பழைய உண்மையான கதைகள் எடுக்கும்போது அந்த பாடல்களுக்கு முக்கியமான வேல்யூ கிடச்சிருக்கு. பஞ்சு மிட்டாய் சீலைக்கட்டி பாட்டு வந்து என் லைஃப்பில் ஒரு முக்கியமான பாடல். அது இங்கே எப்படி பார்க்கப்படுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு அது எப்போவுமே அது ஒரு பெயினான ஒரு பாடல் தான். அந்த பாடல் அந்த நிமிஷம் அந்த அந்த நாளில் அப்படி தான் நடந்துச்சு. அதனால் அந்த பாட்டை யூஸ் பண்ணேன். அது பக்காவாக யார்கிட்ட ரைட்ஸ் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சு வாங்கி அதுதான் யூஸ் பண்ணேன்.
எதிர்பார்த்த வெற்றி கிடைச்சிருச்சா? ஆஃப்டர் ரிலீஸ் வந்து பப்ளிக் மத்தியில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்
அதான் சொல்கிறேன், முத்தங்கள் தான் அதிகமாக கிடைச்சிருக்கு. ஒரு தடவை நிறைய பேர் பேசலை, கமெண்ட் பண்ணுற மாதிரி நிறைய பேர் வந்து பேசலை. எல்லாமே ஃபோன்லேயும் சரி நேர்லேயும் சரி அவங்க கொடுக்குறது எல்லாமே ஒரு அமைதியும் ரொம்ப நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கைக்குலுக்கல் முத்தம் இவ்வளோதான். பெருசாக கான்வர்சேஷன் மற்ற 3 படத்துக்கு நடந்த மாதிரியான ஒரு உரையாடல் பெருசாக அந்த படத்துக்கு என்கிட்ட வந்து யாருமே பெருசாக இது அப்படி இது இப்படி இந்த ஷாட் அப்படி அந்த ஷாட் இப்படின்னு என்கிட்ட யாருமே பேசல. உண்மையை சொல்கிறேன், அப்படி யாருமே இந்த ஷாட் அப்படி இருந்துச்சு அந்த ஷாட் இப்படி இருந்துச்சுன்னு பேசவே இல்லை. எல்லாருமே லவ் you மாறின்னு சொன்னாங்க, முத்தம் கொடுத்தாங்க, கட்டி பிடிச்சாங்க, அவ்வளோதான். இது ஒரு 10 டேஸ் கழிச்சு கூட பேசலாம்.
சார், பா.
உங்க பகுதியில சார் சார் சார்
ரஞ்சித் அண்ணா வந்து ட்ரைலர் லான்ச்ல வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. பரியேறும் பெருமாள் வாழை பிடிக்கும் அப்படின்னு சொல்றவங்க வந்து இந்த இடையில இருக்கிற ரெண்டு படத்தை வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. நீங்களும் வந்து சொல்லியிருந்தீங்க, வாழை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா என்ன புரிஞ்சுக்குவாங்க, என் கதைகளை புரிஞ்சுக்குவாங்க, என் வழியை புரிஞ்சுக்குவாங்கன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்ப இதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறப்போ அடுத்தடுத்து அடிக்கக்கூடிய, திருப்பி அடிக்கக்கூடிய மாரி செல்வராஜை நாங்க ஸ்ட்ராங்கா பார்க்க முடியும்.
இல்லை, நான் பிளான் பண்ணிலாம் பண்ணுறதில்ல. ஒரு கதை இப்போ கர்ணன் வந்து அது ஒரு இஷ்யூ, நடந்த இஷ்யூ, அந்த கதைக்கு என்ன ரியாக்ஷன் பண்ணாங்க பக்காவாக நம்ம திரும்பி பண்ணணும்லாம் பண்ணுறது இல்லை. வாழை இது ஒரு கதை, ஓகேங்களா? அந்த மனிதருக்கான கதை, இந்த சின்ன பையன் நடந்த கதை ஒரு கதை அப்படின்னு அவனுக்கு என்ன நடக்குமோ அதான். சும்மா ஒரு கதைக்குள்ள நம்ம திட்டமிட்டு பிளான் பண்ணலாம் பண்ணுறது இல்லை. அந்த கதையோட நீடு, அந்த கதையோட தேவைக்கு வந்து அதுதான் டிசைட் பண்ணும். கரியர் அப்படி இல்லை. கர்ணன் ஒரு ஊரோட யுத்தம், ஒரு ஊரோட சண்டை, அது ஒரு ஓலம், ஓகேங்களா? அப்படி இருந்துச்சு. மாமல்லா அந்த மாதிரி ஒரு கதை இருக்கு. எந்தெந்த கதைக்கு தேவைப்படுதோ, எந்தெந்த ஒரு எமோஷனல், எந்தெந்த கான்ஃப்ளிக்ட்டுக்கு ஒரு பயங்கரமான எதிர்வினை தேவைப்படுதோ அது செஞ்சுதான் ஆகணும். அது நான் தடுத்தாலும் நடக்காது. ஒருவேளை நானே